எனக்கு இன்னும் புரியல, நீங்க இங்க இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
காயங்கட்டும்படி அவர் என்னை அனுப்பினார். நெருங்குண்டவர்களுக்கு. நெருங்குண்டவர்களுக்கு.
நொறுக்கப்பட்டவங்க. அப்புறம் என்ன?
கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க என்னை அபிஷேகம் பண்ணினார்.
இ இ இரு.
சத்தமா சொல்லு, எல்லாத்தையும் சேர்த்துப்படியா?
ஹி ரு ரு தயம்.
அப்படிதான்.
இருதயம்.
இருதயம். இப்போ ஒரே வார்த்தையில ஆ?
இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயங்கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும் கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தை முழுங்குவதற்கும் அனுப்பினார்.
ஏசாயா.
ஏசாயா.